அவர் பூத உடலை பார்க்க வரவில்லை, ஏன் தனது சமூக வலைதள பக்கங்களில் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை? வடிவேலு ஆண்ட் விஜயகாந்த். ஒரு நடிகராக நீங்கள் ஜெயித்திருக்கலாம், ஆனால் மனிதாக இப்போது தோத்துவிடீர்கள் என்று இணையத்தில் பலரும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் விஜயகாந்த் மற்றும் வடிவேலு இடையே இந்த மோதல் போக்கு ஏற்பட என்ன காரணம் என்பது குறித்து சில வருடங்களுக்கு முன்பு பிரபல நடிகர் தியாகு ஒரு பேட்டியில் பேசியுள்ளார். தியாகு நடிகர் தியாகு விஜயகாந்த் அவர்களின் மிக மிக நெருங்கிய நண்பர் என்பது அனைவருக்கும் தெரியும். அவர் வெளியிட்ட தகவலின்படி பல ஆண்டுகளுக்கு முன்பு விஜயகாந்தின் வக்கீல் ஒருவர் இறந்து விட்டார். அவரது வீடு சாலிகிராமத்தில் வடிவேலுவின் வீட்டிற்கு எதிரே தான் இருந்துள்ளது. அங்கு அவருடைய இறப்பிற்கு துக்கம் விசாரிக்க வந்த சிலர் வடிவேலுவின் வீட்டு அருகே வண்டியை நிறுத்தி விட்டு சென்றுள்ளனர். ஆனால் இதை பொறுத்துக்கொள்ள முடியாத வடிவேலு, என் வீட்டு